குருர் பிரம்மா குருதேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
ஓம் சக்தி. அம்மா சரணம், உங்கள் திருவடி சரணம். அம்மாவை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருந்தேன். ஆனால் அம்மாவை பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து அம்மா கும்பகோணம் வந்து இந்த பிள்ளையாம்பேட்டையில் செட்டில் ஆன பிறகு தான் எனக்கு கிடச்சிது. எனக்கு ரொம்ப முதல் முறையாக இந்த விநாயகர் கோவிலில் அம்மா வந்து புத்தக வெளியீட்டு விழா நடத்தினாங்க. அந்த விழாவில் தான் வந்து கலந்துக்கிட்டு அப்போ தான் அம்மாவை முதல் முறையாக நான் பார்க்குறேன். அம்மாவை பார்த்தோன்னே எனக்கு ஒரே பிரமிப்பு. இவ்வளவு ஆர்கனைஸ்டாக ஒரு ஃபங்க்ஷனை அம்மா பண்ணுறாங்க, அப்படியே ரொம்ப வியப்பாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கு பிறகு அம்மாவோடையும் மகாலட்சுமி அம்மாவோடையும் கொஞ்சம் நெருங்கி பழகுற வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிது. என் கணவரும் நானும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இங்கே வருவோம், அம்மா ரெண்டு பேரோடையும் பழகுவோம். அப்படியே பழகுனதில் நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னாக்கா, அம்மா வந்து பெரிய அன்பு கடல், அறிவு கடல், சொர்க்கம். அவங்க அவங்ககிட்டேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது எவ்வளவோ இருக்குது. அதனால் இவங்கக்கிட்ட வர வேண்டிய வாய்ப்பெல்லாம் நம்ம லைஃப்பில் மிஸ் பண்ணவே கூடாது. கட்டாயம் அதை வந்து பயன்படுத்திக்கணுங்கிற ஒரு உறுதி எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருந்தது. அதனால் அம்மாட்ட நாங்கள் முடிந்த வரைக்கும் வர ஆரம்பித்தோம். அப்புறம் அம்மா செய்கிற பணியெல்லாம் பார்த்து அது அப்படியே ஒரு மலைப்பாகி அப்படியே பிரமித்து மலைச்சு போனேன். அதை உங்களோட கொஞ்சம் பகிர்ந்துக்கலான்னு நினைக்கிறேன். இப்போ அம்மா எத்தனை விதமான பணிகள் செய்கிறாங்க. ஆன்மீக பணி, கல்வி பணி, சமுதாய பணி, அன்னதான பணி, பேரிடர் கால பணி, இப்படியே அவங்க செய்கிற பணிகளை அடுக்கிக்கிட்டே போகலாம். இவ்வளவு பணிகளையும் தனியாக இருந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அம்மா கிட்ட ஒரு குழு வந்தாங்க, நெருங்கினவங்கெல்லாம் வந்து ஒரு டீம் ஃபார்ம் ஆச்சு. அம்மா இப்படி செய்கிறாங்கன்னா நம்ம இவ்வளோ நாள் வாழ்க்கையில் என்ன செஞ்சோம், இனிமையாவது நம்ம அம்மாவோட இணைந்து எதையாவது இந்த சமுதாயத்துக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அம்மா தான் உருவாக்குனாங்க, கொடுத்தாங்க. எனக்கு வந்து அதில் ரொம்ப சந்தோஷம். ஆன்மீக பணியை எடுத்துக்கிட்டாக்க அம்மா கிட்ட அப்படியே ஒரு ஆறுதல் தேடி வர்றவங்கள அரவணைச்சு அவங்க குறைகளை பொறுமையாக கேட்டு அதற்கு வந்து ஒரு சொல்யூஷனையும் அம்மா கொடுத்து அவங்கள ஆறுதல் படுத்தி ஆன்மீக வழியையும் காட்டி அவங்களுக்கு அந்த ருசியையும் ஊட்டி அனுப்பி வைப்பாங்க. இது வந்து மிக இல்லை, உண்மையிலேயே இது நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து கல்வி பணி பார்த்தா அம்மா வந்து ரொம்ப அமைதியாக யாருக்குமே தெரியாமல் ஓசை இல்லாமல் செய்கிற பணி கல்வி பணி.
அதில் எத்தனை பேருக்கு வாய்ப்பு கொடுக்க முடியும் அதையும் அம்மா கொடுக்குறாங்க. அதான் ஒன்று ஒன்றையும் விரிவாக சொல்கிறதுக்குன்னு எனக்கு டைம் இருக்குமான்னு தெரியல, அதனால் ரொம்ப சுருக்கமாக சொல்லிக்கிட்டு போகிறேன். அடுத்தபடியாக சமுதாய பணிக்குன்னு வந்தாக்க சமுதாய பணி சொல்லவே முடியாது. எங்கே யாருக்கு தேவையோ அதை உணர்ந்து செய்கிறதுக்கு அம்மா மாரி வேறு யாரும் பிறந்து வர முடியும்னு நான் நினைக்கல. அம்மா அம்மா தான். யார் கஷ்டப்படுறாங்கங்கிறத தெரிஞ்சு உடனடியாக அங்கே ஓடி போய் உதவி செய்வாங்க. எத்தனையோ சித்தர்களோட குடும்பம் வந்து இன்றைக்கு வாழ வசதி இல்லாமல் இருக்க இடம் இல்லாமல்லாம் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களையெல்லாம் கண்டறிஞ்சு அவங்களுக்கு போய் அந்த காலத்தில் உதவி செஞ்சு அவங்களையெல்லாம் சீர்தூக்கி நிலைநாட்டிக்கிட்டு அம்மா வராங்கன்னா அது ரொம்ப பாராட்டுதலுக்குரிய விஷயந்தான். இன்னமும் பார்த்தாக்கா அம்மா வந்து பேரிடர் காலத்தில் இந்த மழையெல்லாம் வரும்போது ரொம்ப வெள்ளம் அங்கே இங்கெல்லாம் நிற்கும்போது நம்ம எல்லாம் என்ன பண்ணுறதுன்னு திகைச்சு தான் நிற்போம். அம்மா ஒரு செகண்டு கூட யோசிக்காமல் உடனே அந்த இடத்துக்கு ரஷ் பண்ணி அவங்களுக்கு தேவையான மளிகை ஜாமான், அப்புறம் வீட்டு உபயோகப் பொருட்கள், இன்னும் எவ்வளவோ இந்த இட்லி பானை, அயன் கொடுக்குற அயன் பண்ணுற மெஷினு, அது மாதிரியெல்லாம் நிறையா கருவி எல்லாம் வாங்கி கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திட்டு வராங்க. அப்புறம் சில பேருக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்காக பசுமாடுகள், ஆடுகள் அது மாதிரி வாங்கி கொடுத்து அவங்களுடைய வந்து வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தியிருக்காங்க. அதெல்லாம் எப்படி அம்மாவுக்கு தோணுது அப்படின்னு ரொம்ப வியப்பாக இருக்கும் எனக்கெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தாக்க அம்மா வந்து என்ன செய்வாங்க, அவங்களுடைய சித்தாடலால் எவ்வளவோ பேரை வியக்க வச்சுருக்காங்க. சித்தாடல் மூலமாக என்ன பண்ணுவாங்க, முதல் முறை நான் வந்தப்போ அந்த வேப்பிலையை உருவி அம்மா போட்டாங்க, எங்கள் கையிலெல்லாம் குங்குமம் வந்தது. அதுக்கு பிறகு வந்து சில சமயத்தில் வந்து ரோஜா பூ கொடுத்துருக்காங்க அம்மா. அப்புறம் சிலருக்கு வந்து கோல்டு காயின்ஸு, அந்த பாரத் கல்லூரி தாளாளர் புனிதா கணேசன் அம்மா அவர்களுக்கு அம்மா வந்து அந்த காயின்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு என்னுடைய சகோதரி, எங்களுடன் வேலை பார்த்தவர்கள் மீனாகுமாரிங்கிறவங்களுக்கு வெள்ளியில் நவக்கிரக காசுகள் அம்மா சித்தாடல் மூலம் வர வச்சு கொடுத்தாங்க. என்னுடைய கணவருக்கு சித்தாடல் மூலமாக ஒரு ஐயப்பன் உருவத்தை அம்மா கொடுத்து, உங்கள் முன்னோர்கள் வந்து இதை வழங்கிட்டு வந்தாங்க, அது இடையில தடைப்பட்டு போச்சு, இதை பூஜை ரூமில் வச்சு நீ வந்து வாரத்தில் ஒரு நாள் நெய் விளக்கு போட்டு அது பூஜை பண்ணிட்டு வாங்க அப்படின்னாங்க. என் கணவர் தான் அதை டெய்லி விளக்கேற்றி, நாங்கள் தினமுமே நெய் விளக்கேற்றி அந்த பூஜை பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த சமயம் வந்து கேரளாவில் வந்து இந்த லேடிஸ் எல்லாம் கோயிலுக்கு போகிறோம், ஐயப்பன் கோயிலுக்கு போகிறோன்னு தர்க்கம் பண்ணிகிட்டு இருந்த சமயம் அம்மா வந்து இதை பூஜை ரூமில் வச்சு நீங்கள் வந்து அந்த அம்மா ஐயப்பனுக்கு பூஜை பண்ணி உருவேத்துங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை வந்து அம்மாவோட ஆசையோடு நாங்கள் செஞ்சுக்கிட்டு வரோம். இன்னும் அம்மா வந்து உயிர் சித்தும் பண்ணியிருக்காங்க. அம்மாவோட துணைவியாருக்கு ஒரு முறை தலையில் வந்து ஒரு நத்தை வந்து ஊர்ந்து வந்தது. அப்புறம் ஒரு தடவை கையில் ஒரு எறும்பு மாதிரி ஒன்று ஊர்ந்து வந்ததாம். அப்புறம் திருவாரூர்லேருந்து ஒரு சக்தி அம்மாவை பார்க்க வந்திருந்தாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு அம்மா வந்து ஒரு வாழை மீன் கொடுத்து திருவாரூர் கமலாலயத்தில் கொண்டு போய் அதை விடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கெட்டில் வச்சு அதை கொண்டு போய் அங்கே விட்டுருக்காங்க. அந்த வாழை மீன் அந்த கமலாலய குளத்துல இருக்குது. இப்படி உயிர் சித்தம் அம்மா செய்கிறாங்க. அப்புறம் அந்த காரை சித்தரோட மருமகள் அவங்க ஃபேமிலி இங்கே வந்தப்போ அம்மா அவங்களுக்கு ஒரு பெரிய சமயபுரம் மாரியம்மன் அவங்களுடைய குலதெய்வமாக அந்த அம்மனோட சிலையை சித்தாடல் மூலமாக வர வச்சு அம்மா கொடுத்தாங்க. அது மாதிரி நிறைய அம்மா செஞ்சுருக்காங்க. அப்புறம் இன்னொரு குடும்பத்தார் வரும்பொழுது அவங்களுக்கு வந்து அம்மா வந்து நிறையா வேல் கொடுத்தாங்க. அதில் ஒரு வேல் அம்மா எங்களுக்கும் கொடுத்தாங்க, எனக்கும் கொடுத்தாங்க. அது வீட்டில் எங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருக்கோம். இந்த மாதிரி அம்மா எவ்வளவோ சித்தாடல்கள் செஞ்சு எங்களுடைய இவ எனக்கு தெரிந்தவரை இந்த அம்மாவுடைய வித்தியாசமாக வேறுபாடான ஒவ்வொரு பணிகளையும் பற்றி நான் ஒரு சுருக்கமாக சொல்லியிருக்கேன். இறுதியாக எங்களுடைய வாழ்க்கையில் அம்மா ஏற்றி வைத்த ஒளி விளக்கான ஒரு நிகழ்வை சொல்ல போகிறேன். அம்மா தான் எங்களுக்கு வந்து இந்த இது பீமரத சாந்திங்கிற திருமணத்தை செஞ்சு வச்சாங்க. அம்மா இல்லத்தில் இந்த இடத்துலையே தான் நடந்தது. அம்மா வந்து கீழே வந்து வேள்விக்கு அரேஞ்ச் ஏற்பாடு பண்ணி பூஜை பண்ணி எல்லாமே முறைப்படி நடந்து ஒரு மினி திரும திருமணமே அம்மா நடத்தி வச்சாங்க. அந்த திருமணத்துக்கு வந்து முக்கியமானது நமக்கு தெரியும் திருமாங்கல்யம். அந்த திருமாங்கல்யத்தை அம்மா சித்தாடல் மூலம் வரவழைச்சு கொடுத்தாங்க. அந்த திருமாங்கல்யத்தை தான் என்னுடைய தாலி செயினில் போட்டிருக்கேன். அந்த நாங்கள் வந்து முதலியார் வகுப்பை, சைவ முதலியார் வகுப்பை சேர்ந்தவர்கள். எங்களுக்குன்னு ஒரு தாலி அமைப்பு உண்டு. அம்மாவுக்கு எப்படி அது தெரியும்னு எனக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா அந்த திருமாங்கல்யம் எங்கள் முதலியார் குடும்பத்தில் எப்படி போடுவோமோ அதே வடிவத்தில் அப்படியே இருந்து சித்தாடலில் வந்து அம்மா அதை ரெண்டு நாள் பூஜையில் வச்சுருந்து எங்களுக்கு கொடுத்தாங்க.
அப்படியே சித்தாடல் இருந்தது.
அது ரொம்ப மிகப்பெரிய பாக்கியம். எங்கள் வாழ்நாளில் நாங்கள் என்றைக்குமே இந்த நிகழ்வை மறக்கவே முடியாது, மறுக்கவும் முடியாது.
அம்மா வேப்பிலை கிள்ளி போட்டு.
அவ்வளோ பெரிய ஒரு நிகழ்வு நடந்தது. உண்மையில் நாங்கள் வந்து இது பூர்வ ஜென்ம பலன்தான். ஏதோ ஒரு புண்ணியத்தை பண்ணியிருக்கிறதுனால தான் இந்த இது வந்து வாய்ப்பும் எங்களுக்கு கிடைச்சது.
ஆ வாங்க.
அது வந்து மிக இல்லை, இது உண்மை. அதனால் இறுதியாக நான் ஒன்று சொல்கிறது என்னன்னாக்கா, இப்படி எப்பயுமே சமுதாய பணி, சமுதாயம் சமுதாயம் சமுதாயம்னு அவங்க சமுதாயத்துக்காக தான் ரெண்டு பேரும் அதோடு இணைந்து அவங்க குடும்பமும் தொண்டு செஞ்சுட்டு வராங்க. நம்ம இவ்வளோ நாள் எதுவும் செய்யலை, இப்பயாவது அவங்களோட சேர்ந்து அம்மாவுக்கு நேசக்கரம் நீட்டி பாசத்தோட இந்த சமுதாயம் மேம்பட நன்கு வளர வாழ நம்ம ஒத்துழைப்பாவது கொடுக்கணும் அப்படிங்கிறத கூட்டி இந்த நிறைவு செய்கிறேன். வணக்கம்.